வரும்போது எத்தனை மாடு வாங்க நினச்சி வந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு வாங்கலாம்னு வந்தோம்.
சரிங்கய்யா, அஞ்சு வாங்கியிருக்கீங்க.
அஞ்சு வாங்கியிருக்கிறோம். ஆமாங்க.
எத்தனை மாடு இருந்துச்சு இன்னைக்கு?
இன்றைக்கெல்லாம் ஒரு முப்பது மாடு போகும் மாடு.
முப்பது மாடு இருந்துச்சு. அதில் வந்து மூணு மாடு வாங்கிட்டு போறீங்க.
மூணு மாடு வாங்கிட்டு போகிறோம்.
மன திருப்தியாக வாங்கிட்டீங்களா?
மன திருப்தியாக இருக்குது.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்கண்ணா. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு இரநூறு மீட்டர் தூரம்னா, டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க வாங்க இடத்துல வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கினா பார்த்தீங்கன்னா டவர் தான் நம்மளுக்கு அடையாளம். ஏர்செல் டவர் பெரிய டவராக இருக்கும். இப்போ டவர் ஏர்செல்லில் இருந்து முன்ன இந்த டவர் தான் முன்ன ஏர்செல்லாக இருந்ததுன்னா இப்போ இது இல்லை, இப்போ சும்மா தான் இருக்குது.
இந்த டவரா? ஓகே.
இந்த டவர் தான் நமக்கு அடையாளம்.
ம்
பஸ் ஸ்டாண்டில் இறங்கி இந்த டவரை பார்த்தீங்கன்னா தெரியும், டவர் கடியில தான் நம்ம ஃபார்ம் இருக்குது.
ம்
தேவைப்படுறவங்க எப்போனாலும் வாங்க. ஹெவி சைஸில் மாடு வாங்கன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம பண்ணைக்கு வாங்க. ஸ்டார்டிங் ரேட் எண்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை வரைக்கும் வாங்குறவங்க தாராளமாக நம்ம பண்ணைக்கு வரலாம்னா நேரில் வந்துருங்கன்னு சொல்கிறது அதுதான். நான் ஏன்னா நம்ம சொல்கிற ரேட்டு எங்கேயாவது மாட்டை நேரில் பாருங்கள், பார்த்து நம்ம சொல்கிற ரேட்டு இந்த மாடு ஒர்த்தா இல்லையான்னு பாருங்கள். ஒர்த்துனா பிடிச்சிட்டு போங்க, இல்லைன்னா என் கிட்ட தெரியல மாடு இருக்கட்டும். வந்தவங்கள வாங்கிட்டு போகணும்னு நான் சொல்லவே மாட்டேன், எப்பயும் சொல்லவே மாட்டோம். நாங்கள் நம்ம பண்ணி விசிட் பண்ணிட்டு போங்க.
நம்ம பண்ணை வந்து விசிட் கூட பண்ணலாமா?
நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஃபார்ம் வைக்கிறவங்களும் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு போகிறாங்க. எப்படி நம்ம தீனி கொடுக்குறாங்க பார்க்குறாங்க. பட் இன்னைக்கு கூட அஞ்சு மாடு பொள்ளாச்சி போகுது.
ஓகே ஓகே. ம்
அவங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம இடத்த வந்து பார்த்துட்டு நம்ம இத்தனை மாடு இருக்குன்னு இருபத்தஞ்சு மாடு முப்பது மாடு இருக்குன்னு சொல்கிற உண்மையா இல்லையான்னு பார்க்கறதுக்கோசரமே போன போன மாதம் வந்தாங்க.
ஓகே.
வந்து பார்த்துட்டு ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணிட்டு இன்றைக்கி வந்து அஞ்சு மாடு ஹெவி சைஸான மாடு இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் கறக்கிற மாதிரி வாங்கிட்டு போயிருக்காங்க. டெய்லியுமே நம்மள்ட்ட மாடு இருக்கும், இன்றைக்கி இருக்குது நாளைக்கு இருக்குன்னு நினைக்க தேவையில்ல. எப்போனாலும் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ஃபார்ம் டைப் அஞ்சு மாடு பத்து மாடு வேணுங்கிறவங்க வெள்ளிக்கிழமை நாள் வாங்க. ஒரு மாடு ரெண்டு மாடு அப்படிங்கிறவங்க இடையில எப்போனாலும் வாங்க, மாடு இருக்கு எடுத்துகிட்டு போகலாம்ண்ணா. நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் குவாலிட்டினா ப்ரீடு, இது ஒரிஜினல் ப்ரீடு மாடு.
ம்
நல்லா ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது.
ஓகே பிரதர்.
முப்பத் ஹெவி சைஸான மாடு ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான ப்ரீடு அந்தளவுக்கு ஒரிஜினல்.
ஹச்சப்பில் நல்ல தோரணையான மாடு என்ன பிரதர்?
அதெல்லாம் கிராஸ் கிடையாது, ஒரிஜினல் ப்ரீடு இது.
ஓகே பிரதர். ம்
முப்பத்தி ரெண்டு லிட்டர் தலையத்தில் கறந்த மாடு அந்த மாடு.
ம்
காலையில் பதினேழு சாயந்தரம் பதினஞ்சு கறந்த மாடு.
ம்
நாம் இந்த மாடு சொல்கிற கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தேழு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்குற அந்த மாட்டை.
ஓகே.
நல்லா தோல் லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
ம்
மடி பாருங்க, அடி வைத்துல எப்படி இருக்குது பாருங்க. காம்புருசு பட்டன் காம்பெலாம் ஹெவி சைஸான மாடு, நல்ல மடி செட்டு காம்புருசை நல்லா அங்கே பாருங்க.
ஓகே
மடி காம்பு எப்படி இருக்குது பாருங்க. மிஷின்லையும் மிஷின்லாம் கையிலையும் மிஷினில் ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர்.
நல்லா அந்த மடி லூஸ் பாருங்க ஃபுல்லாக இருக்குது.
ம்
இன்னும் பதினஞ்சு நாள் அவன் கண்ணு போகிறதுக்கு.
ஓகே.
டாப் குவாலிட்டியாக கிடையாது. ஏன் ஹைட் இருக்கக்கூடிய கிடையாது. இந்த ஆண்டு அந்த ஆண்டை பார்த்தா தெரியாதுண்ணா. உருவம் அந்தளவுக்கு ஹெவி சைஸான உருவம்.
சரியான மாடு பிரதர். ம்
கறவைக்கோ தீனு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த போல் நம்ம இருபத்தேழு லிட்டர் கேரண்டி கொடுத்தே இல்லை.
ஓகே.
இந்த மாட்டை சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ம்
நல்லா குணமான ஒரு லட்சணம், மூஞ்சில அருமையான லட்சணம். நல்லா மூஞ்சில கொண்ட பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே
நல்லா ப்ரீடு, ஒரிஜினல் ப்ரீடு, பிறவி மோட்டி டைப்பான மாடு இதெல்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
இந்த மாதிரி மாடு தேவைப்படுறவங்க தாராளமாக நம்மளே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
ஊராண்டி வலசுலேருந்து வந்திருக்கோங்க.
சரி ஓகே. உங்கள் பேருண்ணா?
பேர் வரதராஜன்.
சரி, நீங்கள் எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்கண்ணா?
இப்போ மூணு மாடு வாங்கியிருக்கோம்.
மொத்தம் மூணு மாடு வாங்கியிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாங்க.
என்ன விதமான மாடுகள்லாம் வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஒன்று கருப்பு வெள்ளை, ரெண்டு செவலைங்க.
ரெண்டு செவலை Jersey மாடு, ஹச்சப் மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, வாங்கியிருக்கோங்க.
இதுக்கு முன்னாடி இங்கே வந்து மாடு வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோ நாள் இருக்குண்ணா வாங்கி?
அது ரெண்டு மாதம் ஆகுதுங்க.
ரெண்டு மாதம் ஆகுது. அந்த மாடு ரெண்டு எப்படி, எத்தனை மாடு வாங்குனீங்க?
ரெண்டு மாடுங்க. ஒன்று ஒன்று கருப்பு மாடு, ஒன்று ஹெச்எப்பில் எடுத்துருக்குங்க.
ரெண்டு மாடு எப்படி இருக்குண்ணா? அச்ச மாடு.
ஆ அது சொன்ன பால் கரெக்டாக இருக்குங்க.
சரி, இவங்க சொன்ன பால் இருந்துச்சா?
ஒன்
சொன்ன பால் இருந்துச்சு. கூட இருந்துச்சா கம்மியாக இருந்துச்சுங்களா?
கொஞ்சம் கூட தான் இருக்குது.
கொஞ்சம் கூட தான் இருக்கு.
ஆ ஆமாம், ரிட்டன் வந்திருக்கோம்.
சரி, அதை நம்பி தான் ரிட்டர்ன் வந்திருக்கீங்க,
இப்போ மூணு மாடு அதை வச்சு தான் எடுக்கிறோம், வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எதை பார்த்து வந்தீங்கண்ணே?
வீடியோ பார்த்து தான் வந்தோம்.
வீடியோ பார்த்து வந்தீங்க. வீடியோ எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ வீடியோ வீடியோலாம் ஆறு மாதம் அவ்வளோ ஆறாம் மாதம்
ஆறு ஆறு மாதம் ஃபாலோ பண்ணுறீங்க. சரி, வீடியோ பார்த்தாலும் எப்படி மாடு வாங்கணும் என்ன வந்துச்சுங்கண்ணா?
நம்ம ஃபார்ம் மாதிரி யூஸ் பண்ணோம் வச்சு வீடியோ பார்த்ததுனால சரி நாமளும் பிடிச்சி பால் பண்ண மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் பிடிக்கிறோம்.
ஆ ஓ, மாடு வளர்க்கணும் ஒரு எண்ணத்தில் வந்தீங்க.
வளர்க்கணும் எண்ணத்தில் வந்திருக்கோம்.
சரிங்க, வந்த உடனே மாடுகள்லாம் எப்படி இருந்துச்சு? எப்படி இவங்க பேசுகிறாங்க?
பேசுகிறதெல்லாம் எல்லாமே நல்லா பேசுகிறாங்க, அரவணைப்பாக இருக்கும்.
நல்லா பேசுகிறாங்க என்னண்ணே? ம்
ரேட்டும் நமக்கு ஏற்ற மாதிரி பேசி கட் பண்ணி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம நம்மளுக்கு தக்கன வாங்கிக்கலாம்.
ஆ ஆமாங்க,
சரி ஓகே ஓகேண்ணே. இப்போ இந்த மூணு மாடுமே நீங்கள் சூஸ் பண்ணீங்களா, அவங்க சொன்னாங்களா?
நாங்களே சூஸ் பண்ணி தான் பிடிச்சிருக்கோம்.
நீங்கள் சூஸ் பண்ணீங்க.
இருக்கிற மாட்டில் நாங்கள் பார்த்தது சூஸ் பண்ணி தான் பிடிக்கிறோம்.
எத்தனை மாடு இருந்துச்சு இன்னைக்கு?
இன்றைக்கெல்லாம் ஒரு முப்பது மாடு போகுமா இருக்கும்.
முப்பது மாடு இருந்துச்சு. அதில் வந்து மூணு மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆ மூணு மாடு வாங்கிட்டு போகிறோம்.
மன திருப்தியாக வாங்கிட்டீங்களா?
மன திருப்தியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை சந்தோஷமாக இருக்குங்க.
சந்தோஷமா இருக்கா? இந்த வீடியோ பார்த்து வேற நண்பர்கள் மாடு வந்து வாங்கலாமா?
வாங்கலாங்க, அதெல்லாம் நம்பி வரலாம், நம்பி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்பி வாங்கலாம்.
ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடுனா ஹெச்எஃப்ல ஆல் பிளாக் டைப்பு, கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம்
ஹெவி சைஸான மாடு. இந்த வாரம் பிரம்மாண்டமான இந்த மாடு பார்த்தீங்கன்னா போன வாரமே இந்த மாடு வீடியோ போட்டிருந்தோம்.
பிரம்மாண்டமான மாடு. ம்
ஆனால் போன வாரம் இந்த மாடு மடியே இல்லை, யாருக்கும் அவ்வளோக்கு தெரியாது.
ம்
இந்த வாரம் பாருங்க மட்டி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே பிரம்மாண்டமான மட்டி செட்டு.
சதுர சதுர மட்டி இருக்குண்ணே.
போன வாரம் முப்பது லிட்டர் கரை வரும்னு சொல்லி போட்டிருந்தோம்.
ம்
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மட்டி எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாடு இன்னும் பத்து நாள் அவங்க கன்று போடுறதுக்கு நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே பிரதர். ம்
இந்த மாடு இந்த சொல்கிறேன் முப்பது லிட்டர் கரை வரும் கேரண்டி கொடுத்தே விடுறோம் இந்த மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்ட்டி வாங்கியிருக்காங்கண்ணா.
ஓகே.
அந்த மாடு கர்நாடகா போது நம்ம பண்ணல, கர்நாடகா போகுது.
ம்
மூணு மாடு கர்நாடகா போதுனா அதில் இந்த மாடு ஒரு மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு.
ஓகே ஓகே.
நல்லா நம்ம அடி செட்டு ஃபுல்லாக விற்கும்.
ம்
அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. கறவைக்கு தீனி எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான கெட்டேரி.
சூப்பர் மாடு.
அப்படி நடை பாருங்க எப்படி தங்க தேர் மாதிரி தான் நடக்கும், பொறுமையாக தான் நடக்கும் மாடு.
Okay brother, okay brother.
அது ரெட்டை முதல் ஆல் பிளாக் டைப்பில் வாங்குறவங்க இதனால ஹெவி சைஸில் மாடு நம்ம பண்ண எப்போனாலும் தாராளமாக வரலாம்.
அண்ணா வணக்கண்ணே. அண்ணா எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
சிவகங்கை மாவட்டம் காலாயிலேருந்து வந்திருக்கேன்.
எவ்வளோ கிலோமீட்டர் வருது அங்கேருந்து இங்கே?
இரநூத்தம்பது கிலோமீட்டர் வரேன்.
இரநூத்தம்பது அப் அண்ட் டவுன் ஐநூறு கிலோமீட்டர் வருது.
ஐநூறு கிலோமீட்ரு.
சரி, அருள் டைரி மேம் எப்படி வந்தீங்க?
அவர் யூடியூப்பில் பார்த்தேன், அதிகமாக பார்த்தேன்.
ம் சரி.
மாடு நல்ல மாடாக போட்டிருந்தாங்க. சரி கான்டாக்ட் பண்ணேன்.
ம்
சரி வந்து பார்த்தேன், எங்களுக்கு மாடு ரெண்டு நல்லா பிடிச்சிச்சு.
ஆ
சரி எங்களுக்கு ஓரளவு மாடு பிடிச்சனால வாங்கிக்கிட்டேன்.
வாங்கிட்டு எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
இப்போ ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன்.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நீ போயிட்டு அடுத்து போய் வாங்குவான் பார்த்தா.
அடுத்தல வாங்குவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மாடு நல்லா இருக்குங்க.
மாடு எங்க இருக்க? மாடெல்லாம் எப்படி இருக்கு? மாடெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கா?
ஆ, மாடு போய்த்தாரு.
எப்படி வரவேற்கிறாங்க இங்க?
நல்ல வரவேற்பு, நல்ல மரியாதை.
ம் மரியாதை இருக்குண்ணே.
ஆ, கறவை வந்து இருபது இருபத்தஞ்சி லிட்டர் சொல்லியிருக்கா.
எவ்வளோ கறவை சொல்லியிருக்காங்கய்யா? எவ்வளோ இருக்கும் உங்க கணிப்பு?
இருபது லிட்டரு குறையாது.
இருபது லிட்டர் குறையாது.
ம், இருபது லிட்டரு குறையாது.
நல்லா பார்த்தா இருபது லிட்டர் கண்டிப்பாகவே கிடைக்கும்.
ஆ, இப்போ என்ன என்ன க கண்டு போடலைல்ல.
ம் கண்டு போடல. சென மாடாக தான் இருக்குண்ணா ரெண்டுமே.
ஆ சரி, ஆமாம், ஒரு பத்து நாளில் போட்டுரும்.
மன திருப்தியாக மாடு வாங்கியாச்சு.
மனம் நல்ல திருப்தி.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் மாடுனா ஹச்எஃப்ல கொம்பு பார்த்தீங்கன்னா கிளி கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு.
ம்
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ் நெய் கட்டான மாடு.
ஓகே பிரதர். ம்
இந்த மாடு பார்த்தா மடி வைக்கிறது ஸ்டார்ட் ஆகினா கண்ணு போதுன்னா இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சு நாள் டைம் ஆகும்.
ஓகே.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்
காம்பு பார்த்தீங்கன்னா கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ம்
மடி ரோஸ் மடி, காம்பு கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ஓகே
இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை யாருக்கும் சொல்லியே கொள்ள பயப்பட தேவையில்லை. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. தீனி தண்ணிக்கு எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
முக லட்சணம் சின்ன மூஞ்சில் எப்படி இருக்கு பாருங்க, கொம்பு அப்படியே கிளி கொம்புல முக லட்சணத்தை காட்டுங்க எப்படி இருக்கு பாருங்க.
ம்
அப்படியே லட்சுமி மாதிரி கட்டுத்தல காட்டினாலும் ப பத்து பேர் மாட்டை பார்த்தாலும் குறை சொல்லக்கூடாது.
பாக்கே லட்சணமாக இருக்குண்ணே.
கொம்பு ஸ்டைல்லே எல்லாத்துலேயும் அருமையான கிடையாது. பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்.
ஓகே ஓகே பிரதர்.
இன்றைக்கி நாளைக்கு விற்கக்கூடிய பொருள் கிடையாது.
ம்
கறவையிலே அந்த அளவுக்கு கறவை வரும்.
சூப்பர் மாடு என்ன பிரதர்?
ஃபுல்லான மடி இருக்கணும். கண்ணு பார்த்து இருபது நாள் ஐம்பது இருபது நாள் கழிச்சு பார்த்தா மடி மாடு பார்க்க தோரணையாக நிற்கும். குணத்தை நீர் காட்டுற பாருங்க எப்படி இருக்கு பாருங்க குணத்தை.
ஓகே ஓகே.
நல்ல குணமான மாடு. இங்கே பாருங்க குணத்தை பாருங்க, கவுத்தே விட்டுறேன். இங்க பாருங்க கருங்காமல் எப்படி இருக்கு பாருங்க குணத்தை.
ம் நல்ல நல்ல நீளமான காமண்ணா பிரதர்.
நம்மள்ட்ட பொதுவாக எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குணம் இருக்கணும் மாடு. நல்ல நீல காம்பு, மிஷின்லையும் மிஷின்லையும் கையிலையும் தோல் லூஸ் பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
ஃபுல்லாக மடி வைக்கும். டாப் குவாலிட்டியான மாடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணா.
ஓகே ஓகே. இப்படி மாடு தான் நம்ம பண்ணையில் எப்போது இருக்குண்ணா பிரதர்?
இந்த மாதிரி மாடு தான் நம்ம பண்ணையில் எப்பயுமே மாடு இருக்கும். வாரான இந்த மாதிரி மாடு தான் இருக்கும். முப்பது மாடு நாற்பது மாடு எல்லாம் குவாலிட்டியான மாடு தான். குவாலிட்டி என்னைக்கும் குறை கிடையாது நம்மள்ட்ட.
ஓகே பிரதர்.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் ஸ்பெஷல் குவாலிட்டியான ப்ரீட்னா அது.
ம் ஓகே.
ஆறே பல்லு. என்னோட ஹைட்டு பாருங்க, மாடு எப்படி இருக்கு பாருங்க.
சரியான மாடு என்ன பிரதர்?
நல்ல ப்ரீட். நான் ஜெர்மன் ப்ரீடு, ஆல் பிளாக்ல மோட்டி டைப்பான மாடு.
என்ன என்ன ஹைட்டு என்ன வெயிட்டுண்ணே?
நல்ல ஹைட்டு நல்ல வெயிட்டு, ஜெய்ஜாண்டிக்கான கிட்ட லென்த்து பாருங்க, எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்க.
ஓகே ஓகே.
நல்ல லென்த்து, நல்ல ஹைட்டு வெயிட்டு, ப்ரீட் நல்ல ப்ரீட்னா இது.
ம் ஓகே பிரதர்.
ஏபிஎஸ் குவாலிட்டி நல்லா டாப் குவாலிட்டியான கிடையாது. ஆல் பிளாக் டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
இன்னும் கண்ணு போதுன்னு பத்து நாள் டைம் ஆகும்.
ம்
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே.
நல்ல ஹெவி சைஸான மாடு.
ம்
நம்ம பண்ணையிலே பிரம்மாண்டமான மாடு. இந்த மாடு இருக்குது, இது இல்லாத இன்னும் அஞ்சு மாடு இருக்குது.
ஓகே.
அஞ்சு மாட்டில் இது ஸ்பெஷலான மாடுனா இது.
இது சரியான மாடு என்ன பிரதர்?
ஹெவி சைஸான மாடு, ஒரு கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ம்
கண்ணு போகிறதுக்கு பத்து நாள் ஆகும்.
ம்
ரெண்டாயிரம் கறவை முப்பது லிட்டர் கறவை காட்டில் சொன்னால் நம்ம இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து விடலாம் அந்த மாடு யாருக்கு வேணாலும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா பேக் வெயிட்டில் டாப் குவாலிட்டியான கெடேரி.
ம்
இந்த மாதிரி ப்ரீடில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கணும்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
விளாங்குடி, அரியலூர் மாவட்டம் விளாங்குடியிலேருந்து வரேங்க.
சரிங்கய்யா. இன்னைக்கு எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்கய்யா?
முன்னாடி ஒரு மாடு வாங்கிட்டு போயிருக்கேன்.
முன்னாடி ஒரு மாடு வாங்கிட்டு போயிருக்கீங்க. அந்த மாடு எப்படி இருக்கு?
ஆ ஆ நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
சொன்ன கறவை இருக்குங்க.
சொன்ன கறவை அவங்க சொன்ன மாதிரி கறவை இருக்கு.
கறவை இருக்குது.
சரி, இன்னைக்கு எத்தனை மாடு? ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க. கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆ கன்று மாடு வாங்கியிருக்கேங்க.
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கிடையாது கன்றுங்க.
கிட்டா இருக்கேன். அதிர்ஷ்டம் தான் உங்களுக்குன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை அதுவா சரி, வீட்டில் மொத்தம் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கய்யா?
ஆ மொத்தம் இப்போ நாலு மாடு இருக்குங்க என்கிட்ட.
நாலு மாடு வச்சுருக்கீங்க. அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்க ஃபஸ்ட் டைம் வரும்போது?
செல்லில் பார்த்து படம் பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஓ, செல்லை பார்த்தா இங்கே வந்தீங்க. இங்கே வந்தோடனே எத்தனை மாடு பக்கம் இருந்துச்சு இன்னைக்கு?
வந்தோம். இப்போ இன்றைக்கி முப்பது நாற்பது மாடு இருந்துச்சுங்க.
ம் சரிங்க,
எங்களுக்கு பிடிச்ச மாட்டை இன்றைக்கி பிடிச்சி வாங்கியிருக்கோங்க.
பிடிச்ச மாடு. சரி, இது வந்து நீங்கள் தெரிவு செஞ்சீங்களா இல்லை அவங்க சொன்னாங்கன்னு வாங்கிட்டு போகிறீங்களா?
இல்லை, நாங்கள் தேர்வு செஞ்ச மாடு தாங்க.
ஓ, நீங்களா நீங்களா தான் ஓனா.
ஆ,
சரி, எப்படி பேசுகிறாங்க, எப்படி வர வைக்கிறாங்க எங்கே?
நல்லா நல்லா இருக்குது, ஃபார்ம் நல்லா இருக்குது.
ம்.
அதனால் வந்து வாங்கிட்டு போயிருக்கோம். இன்னொரு நாலு மாடு ஏற்றிட்டு போயிருக்கோம். இன்னொரு ஆளுக்கு வந்து நான் நாலு மாடு மொத்தமாக நாலு, அவங்களுக்கு ரெண்டு மாடு, எனக்கு ரெண்டு மாடு முன்னாடி ஏற்றிட்டு போனோம்.
ஓ, மொத்தமாக நாலு மாடு வாங்கியிருக்கீங்க. அது நாலு எப்படியா இருக்கு? ம் சரிங்கய்யா.
நல்லா இருக்குங்க. ஒன்றும் ஆ, கறவை இருக்குங்க, எல்லாம் நல்லா இருக்குங்க.
எல்லாமே கறவை அவங்க சொன்ன மாதிரி கறவை இருக்குது. குணம் எல்லாமே நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குண்ணே. சரி, ஓகே ஓகேங்க.
நான் இப்போ பார்க்குற மாதிரி ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளை, சும்மா சின்ன சின்ன கொம்பு, பட்டி பார்த்த கொம்பு, எல்லாத்துக்கும் பிடிச்ச கலர்னா இது.
ம் ஓகே. எல்லாருக்கும் பிடிச்ச கலர்.
ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்குது இந்த மாட்டில்.
ம்
நம்மள்ட்ட இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா Jersey மாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்க மாதிரி தான் எடுத்திருக்க மாடு.
ம் ம் ம்
நல்ல உடம்பான நெய்க்கட்டான மாடு, குறுங்கால் டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
கொஞ்சமாக தீனி போட்டால் வயிறு நம்பிக்கை. வீட்டு யூஸுக்கு தேவைப்படுறவங்க தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ஓகே ஓகே.
நல்லா மடிச்சுட்டு வந்து ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
ரெண்டு நேரம் கறவை, ரெண்டு நேரம் எட்டு ஏழு பதினஞ்சு, ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டரு கறவை வரக்கூடிய மாடுனா நல்லா நேரம் பதினஞ்சு லிட்டருக்கு மேலே நம்ம கம்மியாக சொல்கிறோம், எட்டு ஏழு பதினஞ்சு சொல்கிறோம், யாருக்காலும் சொல்லி கொடுக்கலாம்.
நாரா மூட்டை எப்படி இருக்குண்ணே? ஓகே.
சுழி சுத்தம் எந்த நெத்தியில் ஒரு சுழி, நடுமுதல கரெக்டாக ஒரு சுழி இருக்குது.
ம்.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. இந்த மாடு ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் காம்பு ஒரு காம்பு இருக்குண்ணா, சின்ன காம்பு, அஞ்சாவது காம்பு சும்மா சின்ன இருக்கும், அதில் பால் வராது, நாலு காம்பில் தான் வரும்.
ஓகே ஓகே. ம்.
நல்லா நல்ல முக லட்சணத்தில் சுழி சுத்தம் தப்பு கிடையாது.
ம்.
டாப் குவாலிட்டியான கெடேரி, யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம். வயசு பார்த்தீங்கன்னா ஆறாறு புள்ளு பார்த்தீங்கன்னா ஆறாறு கடையாக இருக்குது.
ஓகே. ம்.
இன்னும் பத்து கணக்கு தாராளமாக வச்சிடலாம். குணமனத்தில் காம்பரிசியில் மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், எந்த தப்பும் கிடையாது.
ம். ஓகே.
என்னால் நீ காட்டுறேன் பாருங்க குணமானத்தை.
குணத்தை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்ல குணமானா ரெண்டு பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம். குணத்தில் நாங்கள் பாருங்கள், தோல் லூஸ் பாருங்கள், அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்கள்.
சுருக்கு காட்டுங்க, எப்படி இருக்குன்னு. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
ஃபுல்லாக நம்ம மட்டியும் குணத்தில் ரெண்டு பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம். குணமானத்தில் அப்படியே அப்படியே குணமானம் நரம்பு தருவே அருமையாக இருக்கும்.
சாதுவான மாடு தானே?
இந்த மாதிரி மாட்டு பால்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா ஃபேட்டாக நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நான் பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடுனா ஹச்எஃப் மாடுனது ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர்.
பல்லு ஆறாவது பல்லு வந்து கடைப்பல்லு முளைக்குது.
ம்.
கிளி கொம்பில் அமைஞ்சிருக்குன்னா டாப் குவாலிட்டியான கிடையாது.
ஓகே.
நம்ம பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடு.
நல்லா பிரம்மாண்டமான மாடு அப்படிதானே?
இதே பிரம்மாண்டமான ஒரு ஹெவி சைஸான மாடுனா மாடு நடை பாருங்க, அப்படியே நாலு கால் அப்படியே ஜங்கு ஜங்கு தான் நடக்கு. டாப் குவாலிட்டியான கெட்டேரி. மக லட்சணம் பார்த்தீங்கன்னா கிளி கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே பிரதர். ம்.
பல்லு கடை முளைப்பா இருக்குது, சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஓகே.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு அருமையாக இருக்கும். இன்னும் கண்ணு போதுன்னா பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் எடுத்துக்கும்.
ம். ஓகே.
காம்பு பார்த்தீங்கன்னா பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்குன்னா கறவை ரெண்டு நேரமும் இருபத்தி மூணு லிட்டர் கறவை.
ம்.
ஒரு தலையத்தில் இருபத்தி ரெண்டு கறந்த மாடு இந்த போக இருபத்தி மூணு லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல.
ஓகே.
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது.
ம்.
பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிருக்கேன். என்ன காயும் நம்ம விற்க தேவையில்ல.
இந்த மாடெல்லாம் நேரில் வந்து பார்க்கணும்னா பிரதர்.
இந்த மாதிரி மாதிரிலாம் நேரில் வந்து பார்க்கணும். அப்போ தானே இந்த மாதிரி உருவம் தெரியும். எல்லாமே டாப் குவாலிட்டியாக இருக்குது மாடு.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம வீடியோ அனுப்பிச்சி விட்டு வீடியோவில் விலை சொன்னால் அந்த மாடு சின்னதாக கூட வீடியோவில் தெரியல, விலை அதிகமாக சொல்கிறாங்கன்னு நினைக்கலாம்.
ம்.
நேரில் வந்து பார்த்தா தான் நாம் சொல்கிற வரைக்கும் இந்த மாடு ஒர்த்தா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பணம் கொடுக்குறாங்க நம்மளுக்கு.
ஓகே ஓகே பிரதர்.
காம்பு நாலு காம்பு சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ம்.
இந்த மாடு வாங்கிட்டு போகிறவங்க கொடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி அழகுல காம்பு அரிசியில் கிடைக்க கிடை கிடைக்காத நான் மாடு.
ஐயா வணக்கங்கய்யா. ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறேனுங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
பல்லடம் வாய்ப்பாளை கிராமம், கழுவீர் பாலத்திலிருந்து வரணுங்க.
அங்கேருந்து வரீங்க அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
அருள் டெய்ரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கய்யா?
யூடியூப்பில் பார்த்து வந்துடுங்க.
எவ்வளோ நாள் யூடியூப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணுறோம்.
ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, அருள் டெய்ரி ஃபார்ம் வீடியோ பார்த்தீங்க, இங்கே வரணும்னு எப்படி என்ன வந்துச்சு உங்களுக்கு?
நாங்கள் வரணும் முடிவு பண்ணி வந்தோம்.
வரணும்னு முடிவு பண்ணி வந்தீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே. மாடுகள்லாம் வீடியோவில் எப்படியா இருந்துச்சு?
நல்லா இருந்ததுங்க.
நல்லா இருந்துச்சு.
நல்லா
மாடை வந்து நேரில் பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்க என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
டிஃப்ரெண்ட் அதிகமாக ஒன்றும் இல்லை.
அதிகம் ஒன்றும் இல்லை, சேமாக தான் இருக்குது.
ஆமாங்க, சேமாக தான் இருக்குது.
எல்லா மாடுகள் மாடுகள் இங்கே உள்ள மாடுகள் எப்படியா இருக்குது?
ஒரு நாற்பது மாடு இருந்ததுங்க, நல்லா இருந்தது.
ம்
எங்களுக்கு ஒரு அஞ்சு மாடு தேவை, அஞ்சு மாடு எடுத்துட்டோம்.
வரும்போது எத்தனை மாடு வாங்க நினச்சி வந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு வாங்கலாம்னு வந்தோம், அஞ்சு வாங்கியிருக்கிறோம்.
சரிங்கய்யா, அஞ்சு வாங்கியிருக்கீங்க.
ஆ, நல்லா இருக்குது.
மாடெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குண்ணே. கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்கய்யா?
கறவை இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு வரும்னு சொல்லிடுறேன்.
எவ்வளோ கறவை இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறது?
அந்த அளவுக்கு இருக்கலாம்னு நினைக்கிறேனுங்க.
சரி, வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
வீட்டில் ஒரு பத்து மாடு இருக்குதுங்க.
பத்து மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாம் இப்படி மாடு தான் வச்சுருக்கீங்களா ஃபுல்லாக?
இந்த மாதிரி இருக்குதுங்க. வடக்கத்த மாடு கிர் இருக்குது, சாகிவால் இருக்குது, ரெட் சிந்தி இருக்குது.
ம் ம்
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுனா பிறவி மோட்டி டைப்பான மாடு, ஹெவி சைஸான மாடுனா, குறுங்கால் நல்லா உடம்புக்கு நல்லா உடம்புக்கணும்.
ம் ஓகே. ம்
மடி செட்டு பாருங்கள், பிரம்மாண்டமான மடி செட்டு.
ஓகே பிரதர்.
காம்பு நல்லா பட்டன் காம்பில் அடிக்கு ஒரு காம்புனா நல்லா இந்த மாதிரிலாம் கையிலையும் வீசிக்கலாம், மிஷின்லையும் வீசிக்கலாம்.
ம்
ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கறவைக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பர் மாடு என்ன பிரதர்?
சூப்பர் மாடு, நெய் கெட்டான மாடு. ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டருக்கு பஞ்சம் வராது.
ம்
நல்லா உடம்பு கணத்தில் நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ஓகே பிரதர். ம் ஓகே.
தெளிவான மாடு. இந்த மாதிரி மாடு வாங்கிட்டு போகலாம், பத்து கணக்கு தாராளமாக வச்சுக்கலாம். ஃபார்ம் டைப் போகிறோம், தாராளமாக இந்த மாதிரி மாடு வாங்கிட்டு போகலாம்.
மாட்டி எப்படி இருக்குன்னா தன்னை மிஞ்சின மாட்டி என்ன பிரதர்?
மடி செட் இன்னும் பத்து நாள் ஆகணும், இன்னும் மடி பயங்கரமாக வைக்கணும். இன்னும் பத்து நாளாக இன்னும் மடி செட் நல்லா பயங்கரமாக வைக்கும்.
ஓகே ஓகே. ம்
டாப் குவாலிட்டியாக மக லட்சணத்தில் விடுங்க, லட்சுமி மாதிரி இருக்குது. சின்ன மூஞ்சி, நல்லா உருவம், நல்லா பெரிய உருவம்.
ஓகே பிரதர்.
காம்பு வரிசைக்கு அந்த மாடு பணம் தானே, அடிக்கு ஒரு காம்பில் விழுந்துருக்கு.
ம்
ஹெச்எஃப் மாடு டாப் குவாலிட்டியான மடி செட், நல்ல காம்பு வரிசை, நரம்பு தர பாருங்க, அடி ஃபுல்லாகவே ஒரு நரம்பாக தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணே.
பால் கொடி அருமையாக இருக்கணும், ஹெவி சைஸான மாடு. நம்ம பார்க்குற மாதிரி பியூர் Jersey மாடுனா பிரிவிலே மொழி டைப்பான மாடு.
ம்
கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து வெள்ளை மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடுனா பியூர் Jersey.
ம்
காதில் முடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா மொசு மொசுன்ற காதில் முடி.
ம் ம்
நல்ல மடி செட்னா வயிற்றுல இருந்து மூணாம் நீத்து மாடு.
ம்
நல்ல மடி செட்டு பாருங்க, நல்லா சதர சதர மடி செட்டு, காம்பு வருஷம் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
நரம்பு தரலாம் பாருங்க, அருமையாக இருக்குது நரம்பு தர. ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரும்.
ஓகே பிரதர்.
அதனால குறுங்கால் நல்லா உடம்புக்கான ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான கிடையாது.
கரெக்டாக எத்தனை நாளாக ஈனதுக்கு?
இன்னும் கண்ணு போடணும் எட்டு நாளைக்கு உள்ளார போடணும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ளே கண்ணு போட்டுரும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர்.
அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள கண்ணு போட்டு டாப் குவாலிட்டியான கிடையாது. பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சுக்கலாம். சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
மாட்டி செட் எப்படி இருக்குண்ணா?
நல்லா அடி வயிற்றுல பின்னாடி அரை வரைக்கும் மடி எடுத்துக்கணும். இன்னும் மடி எடுக்கணும்னா எட்டு நாளாக இன்னும் மடி எடுக்கும், ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
Okay okay brother.
குணமான காம்போஸ் அந்த போட பேக் வெயிட் பாருங்க, ரெட்டை முதல்ல நல்லா பேக் வெயிட்டு. குணம் பண்ண நீர் காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
Back weight எஸ்என்ஆ பேட்டு சூப்பராக இருக்கணும் பிரதர்.
எஸ்னா ஃபேட்டுக்கு அருமையாக இருக்கணும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நல்லா குணத்தை பாருங்க, நல்ல குணம், ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே, நரம்பு பைப் மாதிரிலாம் இருக்குண்ணே.
நரம்பு தரையும் பாருங்க, அருமையாக இருக்கும். ஃபுல்லாக நம்ம மடி எடுக்குங்க பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இந்த மடி ஃபுல்லாக வெளியே வச்சுன்னா வெளியே கிளம்பணும், அந்தளவுக்கு மடி வைக்கும். நம்ம சொல்கிறது இருபது லிட்டர் கறவை சொல்லி விடலாம் யாருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் இப்போ பார்க்குற மாதிரி ரெட்டின் ஜெர்சிலாம் சாகி வரல கிராஸ் டைப்பான மாடு.
ம் ஓகே.
பியூர் ரத்த சேலை. ஒரு இடத்துல ஒயிட் கலரோ கருப்பு கலரோ பார்க்க முடியாது.
ம் ஓகே.
பியூர் ரத்த சேவலை, டாப் குவாலிட்டியாக கிடையாது. ஆறே பல்லு, பிறவி மொட்டை, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
இந்த மாதிரி கண்டு பார்த்தோன்னா இருபது நாள் டைம் மாதிரி கறவை ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கறவை வரும். பதினேழு டு இருபது லிட்டர் கறவை வரும். சாகிவால் கிராஸ்னா உதைக்கும் குதிக்கும்பாங்க. அதெல்லாம் இதெல்லாம் குணத்தில் குழந்த மாதிரி நிற்கும். கள்ளிப்பால் மாதிரி தான் இருக்கும். ஃபேட்டஸ்னா இதெல்லாம் ஒரு லிட்டர் பால் ஐம்பது ரூபா வரைக்கும் கூட ஒரு சொசைட்டியில் ஐம்பது ரூபா வரைக்கும் ஊற்றலாம். நல்ல குணமான காம்பரிசியில் அருமையான வரிசை.
ஓகே ஓகே.
இதெல்லாம் ஃபார்ம் டைப் வரும்.
நல்ல ஊசி காம்புண்ணா பிரதர்.
ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு. ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்ண்ணா.
ஓகே ஓகே.
ஃபேட்டஸ்னா நல்லா பயப்பட தேவையில்ல. டாப் குவாலிட்டியான கேட்டு தேவைப்படுறவங்க இந்த மாதிரி மாடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ம் ஓகே ஓகே
நான் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா செவலை செம்பூத்துனா Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடு.
ஓகே. ம்
நல்லா ரெட்டை முதல்ல பேக் வெயிட் பாரு நல்லாயிருக்கும்.
பட்டைய கலப்பு தானே?
நல்ல பேக் வெயிட்டான மாடு.
ம்
கறவை ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கறவைன்னு கண்ணு போகிறதுன்னு பத்து நாள் டைம் இருக்குது.
ஓகே.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
தோல் லூஸ் பாருங்க ஃபுல்லாக இருக்கும். நாலு காம்பு சுத்தம் அருமையாக இருக்கும். காம்பு ரொம்ப சாஃப்டாக ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. தெளிவான மாடு.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு டிகிரிக்கு பயப்பட தேவையில்லை அந்த பிரதர் இந்த மாடு.
எஸ்னா ஃபேட்டு டிகிரிக்குலாம் அருமையாக இருக்கும். Jersey யில் கிராஸ் டைப், இதனால் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
குணமானத்தில் அருமையான குணமான நிறைய பிள்ளைங்க கூட உட்காந்து பால் பீசிக்கலாம். பால் பீஸ் தெரியாதவங்க கூட மாடில் பால் பீஸ் பழகிக்கலாம்.
காம நீளம் எப்படி இருக்குண்ணே?
நல்லா பாருங்க, குணமானத்தை பாருங்க.
நரம் மட்டும் பட்டை கிளப்பு தானே பிரதர்?
நல்லா நரம்போட்ட மடி செடி நரம்பு ஃபுல்லாக இருக்கும். அடி வயிற்று நரம்பு தோல் லூஸ் பாருங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. இருபது லிட்டர் கறவை வரும். நாங்கள் பாருங்கள் ஃபுல்லாக மடி எடுத்து தான் கன்று போடும்.
ஓகே ஓகே பிரதர். இவ்வளோ இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் ஃபுல்லாக லூஸ் இருக்குன்னு பத்து நாள் அங்கே கன்று போகிறதுக்கு.
ம்
டாப் குவாலிட்டியான மாதிரி நெய் கட்டுமாண்ணா அதெல்லாம்.
நெய்க்கட்டான மாடுண்ணே.
நான் இப்போ பார்க்குற மாதிரி பியூர் ரத்த சேவலை, ரெட் சிந்தியில் கிராஸ் டைப்பான மாடு.
ம் ஓகே.
ஃபேட் அஸ்டஃப் மெயினாக இருக்கும்.
ம்
கொம்பு டைப் பார்த்தீங்கன்னா மீச கொம்பு, சின்ன சின்ன கொம்பு.
ஓகே.
கண்ணு போகிறதுக்குன்னா பதினஞ்சு நாள் ஆகும் கண்ணு போகிறதுக்கு. ரெண்டு நேரம் கறவை வந்து ஒரு பதினேழு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம்.
ம்
நல்லா குறுங்காலில் நல்ல உடம்பு கனமான மாடு, ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர்.
ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான கிடேரி.
ம்
மடி செட்டை காம்பு வரிசையில் எந்த தப்புங்கன்னு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இன்னும் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சுலாம். என்றைக்கே நாள் விற்க தேவையில்ல.
ம்
தரமான மாடு, சுழி சுத்தமான மாடு.
ஓகே.
வெயிலும் மழை பண்ணி தாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம். நல்லா குறுங்கால் கொஞ்சமாக தீயும் போட்டால் வயிறு நம்பிக்கும்.
ம்
பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சுலாம். என்றைக்கே நாள் விற்க தேவையில்ல. கா எஸ்னா ப ஃபார்ம் டைப் போகிறவங்களும் தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
எஸ்என்எஃப் நல்லா இருக்கும். பத்து ஹச்சப் மாடு இந்த ஒரு மாடு போதும் பிரதர், பட்டையை கிளப்பிடும்.
ஏன்னா ஃபேட் எஸ்என்எஃப் மெயினாக இருக்கும்.
ம் பால் தரம் சூப்பராக இருக்கும் பிரதர்.
ஃபேட் எஸ்என்எஃபே இல்லைனா கூட மாடு எடுத்து போடுவோம். இப்போ தரம் நல்லா நாற்பத்தஞ்சு ரூபாய் கம்மி வராது. ஒரு லிட்டர் பால் நாற்பத்தஞ்சு ரூபாய் தாராளமாக கறக்கலாம். பேக் வெயிட் முதுகு பாருங்க, ரெட்டை முதுகுல டாப் குவாலிட்டியான கெட்டு ரெட் இன் Jersey டாப் குவாலிட்டியான கெட்டு.
ம்
ஆறே பல்லு வயசு, ஆறே பல்லு, சுழி சுத்தமான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா தார் பார்க்கரில் கிராஸ் டைப்பான மாடு. அது நல்லா ஹெவி சைஸான மாடு. நல்லா நீ காது நீளம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பிறவி மோட்டி டைப் கிடையாது, சுட்டது இது.
ஓகே.
தார் பார்க்கரில் கிராஸு.
ம்
கலர் பார்த்தீங்கன்னா சந்தன பல்லுன்னு சொல்லுவாங்க, ஒயிட் கலர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நல்ல மடி செட்டு, ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரும்.
ம்
ஃபேட்டஸ்னஃப் மெயினாக இருக்கு, ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
ஆறே பல் நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் இருக்குது.
ம்
இன்னும் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சுக்கலாம். வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
எல்லா வெயிலும் வெயிலுக்கு தாங்குற மாடு வேணும். இருபது லிட்டர் கறவை வரணுங்கிறவங்க தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்னா இன்னும் பத்து கண்ணுக்கு தாராளமாக நல்லா மடி செட்டு பாருங்கள், பிரம்மாண்டமான மடி செட்டு.
ம்
இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கும். இன்னும் கண்ணு போதும் பத்து நாள் ஆகும்.
மாட்டி பட்டையை கலப்பு தான். தன்னை மிஞ்ச மாட்டி என்ன பிரதர்?
தன்னை மஞ்சள் மடி செட்டு வைக்கணும். அதெல்லாம் கிராஸ் டைப்னா உதைக்கும்பாங்க.
ம்
இந்த மாடு பாருங்க, இந்த சைடில் உட்காந்து நீ காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்க. குணத்தில் அடி வயிற்றுலேருந்து நரம்பாக தான் இருக்கும்.
நரம்பு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பிரதர்? ஓகே.
நல்ல மடி செட்டு, Jersey மாட்டுக்கிற மாதிரி மடி. இன்னும் பாரு தோல் லூஸ் பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க.
இவ்வளோ இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் ஃபுல்லாக இன்னும் பத்து நாளும் ஃபுல்லாக மறியிட்டு தான் கன்று போடும். நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நாலே பல்லாம், நாலே பல்லு ஹெச்எஃப்ல Jersey டைப் கலந்த மாடு.
ஓகே
ஹெவி சைஸான மாடு. தலையத்தில் இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு. கண்ணு போகிறதுனா பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஓகே.
நல்லா கருங்காம்பு அடிக்க ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்லா ஊசி காம்புண்ணா பிரதர்?
நல்லா ஊசி காம்பு, கருங்காம்பு நீளமான காம்பு, அடிக்க ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
நாலே பல் டாப் குவாலிட்டியான கெட்டேரி. ஹெச்எஃப்பும் Jersey மிக்ஸான மாடு. சுழி சுத்தமான தெளிவான மாடு.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறோம் கூப்பிடுறது. கரை வந்தப்போ இருபத்தி மூணு லிட்டர் பயப்படுத்தாவில. காலையில் பன்னெண்டு சாயந்தரம் பதினொன்று ஈஸியாக கறக்கும்.
ம்.
அது நெய் கெட்டான மாடு. உடம்பு கணத்தில் காம்பு எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
நல்லா கை கால் ஊக்கம் பாருங்க எப்படி நடக்குது, அப்படியே குதிரை மாதிரி தான் நடக்கும். ஹெவி சைஸான மாடு. நாலே பல் டாப் குவாலிட்டியான கெடேரி.
இப்போ வந்து எண்பது ரூபாங்கிறது அதிகம்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து எப்படி என்ன என்ன சொல்லலாம் அவங்ககிட்ட?
ஆமாண்ணா. நான் இப்போ வந்து எண்பதாயிரம் நம்ம ஸ்டார்டிங் ரேட் சொல்கிறோம். எண்பதாயிரங்கும் போது மாடு வந்து ஹெவி சைஸில் இருக்கும் மாடு. இப்போ என்னடா வாழப்பாடி காரங்கள்ட்ட போனாவே ஸ்டா ஸ்டார்டிங் ரேட்டு எண்பதாயிரம் சொல்கிறானுங்க. மாடு எப்படி இருக்குன்னு வீடியோவில் பார்க்கும்போது மாடு சின்னதாக கூட தெரியலாம். அதுதான் நான் மாடு வேணுங்க தாராளமாக நேரில் வந்துருங்கன்னு சொல்கிறது. அதுதான் நான் ஏன்னா நம்ம சொல்கிற ரேட்டு இங்கே மாட்டை நேரில் பாருங்கள், பார்த்து நம்ம சொல்கிற ரேட்டு இந்த மாடு ஒர்த்தா இல்லையான்னு பாருங்கள். ஒர்த்துனா பிடிச்சிட்டு போங்க, இல்லைன்னா என் கட்டு தெரியல மாடு இருக்கட்டும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கறவை வந்து இருபத்தஞ்சி லிட்டரு முப்பது லிட்டரு இருபது லிட்டரு ஸ்டார்டிங் கறவையில் தான் மக்கள் விரும்புகிறாங்க.
ம்.
சும்மா ப பத்து பதினஞ்சு லிட்டரு கறக்கிற மாதிரிலாம் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
எல்லாம் இப்போ ஹெவி சைஸான மாடு தான் வாங்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஒரு நேரம் மாட்டுக்கு தீனி போனாலும் ஒரு நேரம் நம்ம கை காசு வரும்னு நினைக்கிறாங்க.
ஓகே. ம்.
டெய்லியுமே நம்மள்ட்ட மாடு இருக்கும், இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு இருக்குன்னு நினைக்க தேவையில்ல. எப்போனாலும் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ஃபார்ம் டைப் அஞ்சு மாடு பத்து மாடு வேணுங்கிறவங்க வெள்ளிக்கிழமை நாள் வாங்க. ஒரு மாடு ரெண்டு மாடு அப்படிங்கிறவங்க இடையில எப்போனாலும் வாங்க, மாடு இருக்கும் எடுத்துகிட்டு போகலாண்ணா.
Okay brother, okay brother, thank you brother.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.